ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கஸ்தூரி சீரியல். இந்த சீரியல் 2006லேருந்து 2012 வரைக்கும் நல்லா போச்சு. இந்த சீரியல் எபிசோடு பார்த்திங்கன்னா 1506 எபிசோடு. இந்த சீரியலில் நடித்தவங்க ஈஸ்வரி, இவங்களுக்கு 51 வயசு ஆகுது. ஜெயகிருஷ்ணா, இவங்களுக்கு 51 வயசு ஆகுது. இவரும் பார்த்திங்கன்னா மலையாள நடிகர். அடுத்து பார்த்திங்கன்னா மாலினி, இவங்களுக்கு 40 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீலிமா ராணி, இவங்களுக்கு 42 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்திவேல், அவருக்கும் 42 வயசு ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வடிவுக்கரசி, இவங்களுக்கு 62 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெல்லி கணேஷ், இவர் இப்போ இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சகுந்தலா தேவி, இவங்களும் இப்போ இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லதா, இவங்களுக்கு 71 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபா, இவங்களுக்கு 49 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராஜலட்சுமி, இவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 60 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க பேர் குயிலி, இவங்களுக்கும் 62 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிழல்கள் ரவி, இவருக்கும் பார்த்திங்கன்னா 69 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லட்சுமி, இவங்களுக்கு 72 வயசாகுது. அதுக்கப்புறம் மாறன், இவருக்கு 42 வயசாகுது. இவர் காமெடி ரோல் இதிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுஜாதா, இவங்களுக்கும் 40 வயசாகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.